நொடிந்து தோச போல தோயாதோ என் சிவனே.
பெற்ற முதல் பிள்ளைகளை காணாமல் நித்தம் பால் சுரந்து நெகிழுதே என் சிவனே.
பெற்ற பிள்ளைகளுடைய பேருடம்பு தன்னிறத்தை சற்றமாறிந்தில்லமே தலையில் எழுதும் சிவனே.
கொதி குதி எங்கள் கும்பி மிக குமுறி கதி குதி எங்களுடைய கண்மணியை காணாமல்
ஏழு கன்னிமாரில் யார் பெற்ற கண்மணியோ கோளுரைத்து பாவி கொண்டானோ என் சிவனே.
கொன்றவன் தான் இன்னும் கொடு நரகில் விழாமல் இன்னும் இருப்பானோ இறந்தானோ என் சிவனே.
பாவி அவன் செத்து பஸ்மமாய் போனாலோ ஆவியை கண்டாலோ ஆக்கினைகள் செய்திடுவோம்.
மக்கள் ரெண்டு பேரும் மணம் செய்து வாழ்ந்தவர் பக்குவ வயதிலும் பாழருவான் செய்த வினை.
கல்யாணம் செய்த கண்மணிகளானாக்கால் வலியான மங்கையர்கள் மனஞ்சடைத்து வாடுவாரே.
இட்ட உடைமை இறக்காது இருப்பாரோ கட்டின மங்கிலியம் கலற்றாது இருப்பாரோ.
இத்தனையும் காட்டாது இருக்க சிவன் செயலால் புத்திதனை கொடுத்து பெண்ணரசை காப்பாரோ.
ஏதென்றறிந்திலமே எங்களுடைய தாயாரே கோவை என் தாய்மாரே.
வனத்தில் வந்து எங்களோட வாட்டமெல்லாம் தீர்த்தீரென்று புனத்தில் கனி கண்டது போல் பிரியம் முற்றோ மாதாவே.
கை பிடித்த பண்டாரம் கட்டுரைத்த சொல் கேட்டு மெய் பிடித்த மெல்லாம் மிக உணரு மாதாவே.
கண்ணி பருவம் அதில் கை மோச மனதினால் உன்னி மன உன்னி மனதினுள் உளறி உள்ளங்கலங்கி
பாராமல் மக்களையும் பார்மீதிலே கிடத்தி சீராக வனத்தில் சென்றோம் மிக நாணி.
பாவி கெடுவான் பழி செய்வான் என்று சொல்லி தாவியே எங்கள் மனம் சற்று மரியாதே.
எங்களையும் இடளித்து எம் மக்கள் ஏழ்வரையும் சங்கை அளிக்க தலையெடுத்தார் இக்கூத்தர்.
நச்சே கலையாய் நாங்கள் வாழும் இடத்தில் சற்றுருவமிட்டு வந்து சரித்தாரே பண்டாரம்.
எங்களுக்கு என்றிவரை படைத்தாரோ பிரம்மன் கங்கை சிவனார் கேட்டு மகிழ்ந்தாரோ.
இத்தனை கூத்தும் இக்கூத்தெல்லாம் பார்க்க கூத்தவனை போல் தோன்றி கோலம் கொண்ட பண்டாரம்.
இனி எங்களை ஏற்று இந்த பிள்ளை ஏவரையும் மனுவேளும் குறையாமல் மக்கள் ஏழு வழியும்
குறையாமல் தந்து குவலயத்தை மக்களுக்கு திரவான தங்க திருமுடியோஞ்சங்கோலம்
கொடுத்து எங்கள் மக்கள் குவலயத்தை ஆண்டிருக்க அடுத்த சில நாளில் ஆக்கி வைக்காதிருந்தால்
ஏழு பெண்பாவம் ஏபீகம் பண்டாரம் நாலு கடத்தாமல் நடத்தி மீகத்தாரும்.
எங்களையும் கற்பழித்து இந்த வனம் தனிலே மங்கள சோபனம் மறந்து மயிர் விரித்து
தூங்காமல் வாடி தினமோ மிக உணர்ந்து ஆங்காரமே மறந்து அவனி ஆசை அறுத்து
தலை விரித்து கலையை சதம் என்று எண்ணாமல் உலகில் மெழுகது போல் உருவனத்திலே நிலையாய்
வெயில் பனியிலும் மேக துளிர் வீழிக்குள்ளாகி கோயில் கோவும் வனத்தில் கோதையலே மமையிலும்
நின்றோமே காட்டில் நீர் செய்த மாயம்மதால் இனி எங்கள் மக்கள் ஏழ்வரையும் ஏழ்வழியும்
அநியாயமும் அடக்கி ஆன மக்கள் வம்மிசத்தை கொத்தோடே சேர்த்தெடுத்து குறுங்கலியை அடக்கி
அரசாள மக்களுக்கு ஆனபதி ஈயும் வரைக்கும் எங்களை போல் சுகமற்று இருப்பீர்கள் பண்டாரம்.
மங்களந்தாங்களி மாளும் வரை வராது என்று சபித்தால் ஏற்றகன்னியில் பேரும்.
ஏழு அம்மைமார்களும் சான்றோர்களை இந்த பூலோகத்திலே பெற்றவுடன் என்ன நினைக்கிறாங்க? கலியுகத்துல போய் பிள்ளைகள் பிறந்து விட்டார்கள். எனவே கலி மாயை நிச்சயமாக அவர்களுக்குள்ளாக சூழ்ந்து இன்பம் துன்பம் என்ற இரண்டு நிலை அவர்களுக்கு என்ன செய்யும்? நிச்சயமாக ஏற்படும். அந்த சூழ்நிலைகளில் துயரமுற்று அல்லவா நம்முடைய பிள்ளைகள் வாடுவார்கள் என்று காட்டுக்கு என்ன செய்யறாங்க? தவம் இருக்க போகிறார்கள். பெற்ற பிள்ளைகளின் முகத்தை கூட பார்க்கவில்லை, தவம் இருக்க சென்று விடுகின்றார்கள். ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, பனிரெண்டு ஆண்டு உறக்கம் கிடையாது, எந்த உணவும் கிடையாது. நின்ற நிலையில் பனிரெண்டு ஆண்டுகள் என்ன செய்யறாங்க? காட்டுக்குள்ள தனித்தனியாக ஒருவர் முகம் இன்னொருவர் பாராமல் தவம் இருக்கின்றார்கள். எதற்காக? தவத்தினுடைய நோக்கம் என்ன என்றால், எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் பிள்ளைகளின் வழிகள், நம்ம எல்லோரும் யார்தான் சான்றோர்களுடைய வழி, எல்லோரையும் எடுத்து ஒன்று போல ஒரே மகவு போல எடுத்து அருமைக ராஜ்யத்தில் எல்லோருக்கும் அழிவில்லாத வாழ்க்கையை கொடுத்து எங்களுக்கு தலைவராக ஐயா நாராயண பரம்பொருளே நீர் இருந்து எங்களை ஆள வேண்டும் என்று தவம் இருப்பதற்கு சென்று விட்டார்கள். பனிரெண்டு ஆண்டுகள் கடந்து அவர்கள் தவமும் நிறைவேறி இருந்த காரணத்தினால் ஈஸ்வரர் நாராயண பரம்பொருள் அன்னை பார்வதி தேவி தேவர்கள் எல்லோருமாக அம்மைமார்களினுடைய தவத்திற்கு உறுதி கொடுத்து அடுத்த நிலையை நடத்தி வைப்பதற்காக வருகின்றார்கள். வந்தவுடனாக ஈஸ்வரர் வந்த செய்தியை அறிந்து இந்த ஏழு அம்மைமார்களும் வணங்கி கேட்கின்றார்கள். அதாவது என் நேரம் ஈஸ்வரருக்கும் என் அம்மை உங்களுக்கும் சொன்ன பணி மறந்து நாங்கள் சொல் தப்பி நின்றோமா, எங்களுக்கு ஏன் இந்த நிலை ஏற்பட்டது என்று அப்படியே கவலையோடு இந்த ஏழு அம்மைமார்களும் ஈஸ்வரரை பார்த்து கேட்கின்றார்கள். அப்பொழுதுதான் அன்னை பார்வதி தேவி சொல்றாங்க, அவருடைய தவத்திற்கு உறுதி கொடுத்து அவங்க நிற்கக்கூடிய இடத்துல எப்படி இருந்துச்சா, புற்றுகள் அப்படியே மூடிவிட்டது. எனவே அந்த நிலையில் இருந்து அவர்களை வெளியில் வர வையுங்கள், வர வைத்து விட்டு அடுத்த நிலைகளை எல்லாம் பேசுவோம் என்று சொல்ல ஏழு அம்மைமார்களுடைய தவத்திற்கு உறுதி கொடுத்து ஏழு அம்மைமார்களையும் ஐயா ஈஸ்வரர் வர வைக்கின்றார். வந்தவுடன் போற்றுகின்றார்கள். வந்தனே வந்தாய் போற்றி, மாதுமை கணவா போற்றி, சந்தன மயிலே போற்றி, சண்முகன் தாயே போற்றி என்று ஈஸ்வரர் அப்படியே ஈஸ்வரரையும் அன்னை பார்வதி தேவியையும் வணங்கி அந்த ஏழு அம்மைமார்களும் வேண்டுதல் வைக்கின்றார்கள். ஈஸ்வரரே, எங்களுடைய இளைப்பெல்லாம் நீர் மாற்றி தேசமதில் வாழ்வதற்கு எங்கள் பிள்ளைகளோடு வாழ்வதற்கு செல்ல வரம் தாரும் ஐயா என்று வணங்கி அப்படியே இருக்கின்ற பொழுது நாராயணர் சொல்லுகின்றார், அன்றைக்கு நீங்கள் பேசிய வாய் மதத்தினால் என்ன சொன்னீங்க? ஈசருக்கு மட்டும்தான் பணி செய்வோம், இறந்து திரியும் அந்த இறப்பன், அதாவது பரம்பொருள் இந்த நாராயணருக்கு நாங்க என்ன செய்ய மாட்டோம், அந்த நாராயணருக்கு கூட பணி செய்ய மாட்டோம் என்று அரண் வேறு அறிவேறு என்று நீங்கள் அறியாது பேசி நின்றீர்கள். சிவனும் நாராயணரும் என்னதான், ஒண்ணுதான். நம்ம தனித்தனியா பார்க்க கூடாது. இறைவன் ஒன்றுதான். தன்னுடைய நிலையை இந்த உலகத்துக்கு தக்கவாறு என்ன செய்கின்றார், நடத்துவதற்காக காத்தல், படைத்தல், அழித்தல் என்ற மூன்று நிலையில் இயங்கிக் கொண்டு இருக்கின்றார். இறைவன் ஒன்றுதான், பரபிரம்மம். எனவே நீங்கள் அறியாது பேசிய காரணத்தினால் உங்களுக்கு இந்த நிலை. அது மட்டுமல்ல, களி அளிப்பதற்காக உறுதியான தெய்வ சான்றோர்களை இந்த பூலோகத்தில் நான் பிறவி செய்ய வேண்டும் என்பது இந்த விதியின் பிரகாரம் நடக்கின்றது. அதனால் உறுதியுள்ள உங்கள் மூலமாக ஏழு பிள்ளைகளை இந்த பூலோகத்திலே படைத்து அனுப்பினோம் என்று சொல்லி நடந்த நிலைகளை ஐயா சொல்லுகின்றார். பெற்ற பிள்ளைய போட்டுட்டு நீங்க தவம் இருக்க சென்று விட்டீர்கள். நானும் என்ன செஞ்சேன், இறப்பனை போல அங்கும் இங்கும் அலைந்து திரிந்து கொண்டிருந்தேன். அதனால் கலியனுடைய தாக்கத்தினால் சோழ மன்னன் ஏழு பிள்ளைகளில் இரண்டு பேரை யானை காலினால் தலையிடறி கொன்று விட்டான். அது மட்டுமல்ல, கலிநீசன் இந்த சான்றோர்களை பதினெட்டு ஜாதிகளாக பிரித்து மேலும் நிறைய கொடுமைகளை படுத்துகின்றான். அதிகப்படியான விரிகள் வரிகளை எல்லாம் போடுகின்றான். இந்த சான்றோர்கள் எங்கு போய் வாழ்வது என்று சேர இடம் இல்லாமல் அலைந்து தியங்குகின்றார்கள். அப்பன் நான் இருக்க அவரம்மை நீருக்க அப்பன் நம்மை இல்லை என்று அடிக்கிறான் நீசனெல்லாம். நாராயணர் இருக்கிறார் நமக்கு தந்தையாக, ஏழு அம்மைமார்கள் தாயாக இருக்கின்றார்கள். ஆனாலும் இந்த கலியனுடைய தாக்கம் பெற்று வந்த வரத்தின் பிரகாரம் இந்த கொடுமையை இங்கே கலிநீசன் நடத்தி கொண்டு இருக்கின்றான். எனவே சான்றோர் படும் துயரம் தான் கேட்பார் யாரும் இல்லை. ஐயா அவதரிப்பதற்கு முன்னால் நடக்கக்கூடிய நிலைகளை எம்பெருமான் நமக்கு சொல்லுகின்றார். மீண்டே நாம் கேட்க வேண்டும் மேதினியில் போகவென்றால் இச்சொருபம் கொண்டு ஏகினால் மாகலியன் அந்த கலி நம் மனதிற்குள் என்னது இருக்குது, தவறான நிலைகளை எல்லாம் எடுத்து தரக்கூடிய மாயமான நிலையில் இருக்கின்றது. எனவே அந்த கலிக்குள்ளாக இச்சொருபம் கொண்டு செல்ல முடியாது என்று ஐயா நாராயண பரம்பொருள் சொன்னவுடன் அம்மைமார்கள் எல்லாம் என்ன செய்றாங்க, கதறி அழுகின்றார்கள். ஐயோ மக்கள் ஏழு பேரில் இரண்டு பேர் இறந்து விட்டார்கள் என்று சொல்லுகின்றீரே, யார் பெற்ற பிள்ளைகளோ என்று அழுறாங்க. ஏன்னா பெற்ற உடனே முகத்தை கூட பார்க்கல. கலியுகத்துல இப்படி ஒரு கஷ்டத்தை அனுபவிக்க வந்துட்டாங்களே நம்ம பிள்ளைகள், அதனால இந்த கலியுகம் அழிய வேண்டும் என்றுதான் அம்மைமார்கள் என்ன செய்றாங்க, தவம் இருக்க செல்லுகின்றார்கள். நம்ம நினைப்போமா சீக்கிரம் அழிஞ்சு போட்டு தர்மீகம் தோன்றுட்டுன்னு நினைப்போமா? இன்னும் கொஞ்ச நாள், இன்னும் கொஞ்ச நாள் அப்படின்னு நம்ம என்ன செய்வோம், நினைச்சு கொண்டே இருப்போம், வேண்டிக்கிட்டே இருப்போம். அதனால அம்மைமார்கள் நினைக்கிறாங்க, யார் பெற்ற பிள்ளையோ தெரியல. சரி, திருமண வயது ஆனவர்களா, கல்யாணம் என்று ஒன்று, திருமணம் என்று ஒன்று அவர்களுக்கு நடந்திருந்தால் அடுத்தது யாருக்காக யோசிக்கிறாங்க? அவர்கள் திருமணம் செய்த பெண்களுக்காக அம்மைமார்கள் யோசிக்கிறாங்க. இட்ட உடைமை இறக்காது இருக்க வேண்டும், கட்டினிய மாங்கலியம் கலற்றாது இருக்க வேண்டும், அந்த புத்தியை சிவபெருமான் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று என்ன செய்யறாங்களா? இப்ப இந்த உலகத்துல நம்ம புரிதல் மாதிரி சொன்னா மகனுக்கு மனைவி யாரு? மருமகளுக்காக அம்மைமார்கள் என்ன செய்யறாங்க, வேண்டுகின்றார்கள். நம்ம அப்படி வேண்டுறோமா? அத்தைக்காக மருமகளும் மருமகளுக்காக அத்தையும் அப்படி வேண்டுறோமா? மகன் இறந்துட்டானா இனி நீங்க எதற்குன்னு கேட்கக்கூடிய காலத்துல நம்ம என்ன செய்யறோம், வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். இப்ப குழந்தை இருந்துன்னா குழந்தைக்காக யோசிப்பாங்க. எதுவும் இல்லைன்னா உன் இடத்துக்கு போன சொத்துக்கு என்ன செஞ்சிருவாங்க, அண்ணன் தம்பிமாரு அடி போடக்கூடிய காலம். ஆனால் இந்த அம்மைமார்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்காகவும் பிள்ளைகளினுடைய மனைவிமார்களுக்காகவும் இரக்கப்பட்டு வேண்டுகின்றார்கள். அந்த எண்ணம் நமக்கு என்ன செய்யணுமா, எல்லா தாய்மார்களுக்கும் வர வேண்டும். இப்ப மகளை கட்டி கொடுத்துட்டா அப்போ தன்னுடைய மகள் அங்க போய் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அதே நிலையில் இன்னொரு பெண் வீட்டுக்கு வந்துட்டுனா நான் என் அதிகாரத்தை காணிக்கணும். அதே மாதிரி மகளை எடுத்துக்கொண்டால் நம்ம வீட்டுல அம்மா அப்படின்னு ஒரு பாசம் வரும். இடத்திற்கு வந்தா இது நம்ம அம்மாவா, நம்ம எதுக்கு அப்படி இருக்கணும்னு நினைக்க தோன்றும். அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. எல்லாம் தாய் என்ற நிலை. ஐயா பெண்ணை தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, முன்னிலைப்படுத்தி இருக்கின்றார். எனவே இந்த பிள்ளைகளுடைய நிலையை நினைத்து அம்மைமார்கள் அழுகின்றார்கள். அதனாலதான் ஐயா வழியில் கணவன் இறந்த உடனே வெள்ளை புடவைன்னு தனியா என்ன செய்ய வேண்டாம், உடுக்க வேண்டாம், மாங்கல்யத்தை கலற்ற வேண்டாம். ஐயா நமக்கு திருநாமத்தை தந்திருக்கின்றார். குங்குமம் எவ்வளவு நாள் வைக்க முடியும்? கணவன் இருக்கின்ற வரைக்கும் தான் குங்குமத்தை வைக்க முடியும். ஆனால் இந்த திருநாமம் எப்போனாலும் என்ன செய்யலாம், வைக்கலாம். நம்ம வாழ்க்கையில் இந்த உடலை விட்டு உயிர் பிரிகின்ற காலம் வரைக்கும் இந்த திருநாமத்தை நம்முடைய நெற்றியில் அணிந்து கொள்ளலாம். அதனாலதான் ஐயா திருநாமத்தை நமக்கு தந்தார். வெண்மையான உள்ளத்தோடு ஒளி நிலையில் நான் எப்படி இருக்கின்றேனோ அதுபோல ஜோதியாக நீங்களும் என்ன செய்யணும், இருக்க வேண்டும் என்று ஐயா தந்து அந்த நிலையை நமக்கு உணர்த்துகின்றார். அப்படி உணர்த்தி இந்த அம்மைமார்கள் சொல்லுகின்றார்கள், கன்னி பருவமதில் கைமோசம் ஆனதினால் எங்களுக்கு இந்த நிலை ஏற்பட்டு விட்டது. எனவே எங்கள் பிள்ளைகளை கொன்ற அந்த பாவி நிச்சயமாக அழிந்து போவான் என்று அப்படி சொல்லிவிட்டு கோபமெல்லாம் எங்க திருப்புறாங்க, நாராயணருக்கு மேல திருப்புறாங்க. அந்த பண்டாரம் வந்து எனக்கு எங்களுக்கு இந்த நிலையை ஏற்படுத்தி தந்ததினால் எங்கள் பிள்ளைகளையும் விட்டு தவம் இருக்க சென்று விட்டோம், எங்கள் பிள்ளைகளிலும் இரண்டு பேர்களை நாங்கள் இழந்து விட்டோம், அதனால ஒரு சாபத்தை போடுகின்றார்கள். ஏழு பெண் பாவம் ஏப்பீர்கான் பண்டாரம் அப்படின்னு நாராயணரை பார்த்து என்ன செய்யறாங்க, சாபத்தை போடுறாங்க. உமக்கும் நிம்மதி இருக்கக்கூடாது, எங்களை மாதிரி நீங்களும் என்ன செய்யணும், இருக்க வேண்டும் என்று. அப்பதான் ஐயா சொல்லுகின்றார், ஈஸ்வரருக்கு ஒரு சத்தியம் செய்து கொடுத்தேன், யுகம் யுகமாக பிறக்கக்கூடிய அசுரர்களை எல்லாம் அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவேன் என்று ஈஸ்வரருக்கு ஒரு சத்தியத்தை செய்து கொடுத்தேன். இப்ப ராமபிரானை எடுத்துக்கொண்டால் பதினான்கு ஆண்டு காட்டுல போய் கஷ்டப்படணும்னு இறைவனுக்கு ஏதாவது இருக்குதா? காட்டுல போய் வாழணும் அப்படின்னு. இப்ப நமக்கு ஏசி இல்லைன்னா முடிஞ்சு வீட்டுல, அப்படிதானே? முன்னாடி எல்லாம் வீடு எப்படி இருக்கும், மொத்தத்துல ஒரு சமையல் ரூமும் ஒரு ஒரு இடம் தான். இப்ப அப்பாவுக்கு ஒண்ணு, அம்மாவுக்கு ஒண்ணு, மகனுக்கு ஒண்ணு, மகளுக்கு என்று தனித்தனி ரூம் வேணும். ஒரு நாள் மாறி போயிட்டா என் ரூமுக்கு எதுக்கு வந்தான்னு கேட்கக்கூடிய காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எனவே ஐயா நமக்காக ராமவதாரம் எடுத்து பதினான்கு ஆண்டுகள் வனத்திற்கு சென்று தன்னுடைய தந்தையையும் இழந்து அப்படியெல்லாம் அந்த துயரங்களை அனுபவித்தார். அதுபோல கண்ணனாக வந்து என்ன செஞ்சாரு, பாண்டவர்களுக்காக தூதுவனாக வேடம் எடுத்து போனாரு. அதுபோல குதிரை ஓட்டக்கூடிய தேரோட்டியாக இருந்து பாரத போரிலே அந்த நிலையிலும் ஏற்றுக்கொண்டு வழி நடந்தார். எனவே கலியை அழிக்கிறதே எனக்கு என்னதுதான் பெரிய ஒரு நிலை. அதனால ஈஸ்வரர் சொன்னதும் நீங்கள் இட்ட சாபமும் இதோடு வாய்க்கின்றது என்று சொல்லி எல்லோருக்கும் ஒரு பிறவி இந்த பூலோகத்திலே நான் கொடுத்திருக்கின்றேன், அதனால் நீங்களும் இந்த பூலோகத்திலே போய் எப்படி பிறக்கின்றீர்கள் என்று இந்த அம்மைமார்களிடத்தில் ஐயா கேட்கின்றார். அப்பதான் அந்த அம்மைமார்கள் சொல்றாங்க, இரண்ட இறந்த இரண்டு பிள்ளைகளின் உயிர்கள் எங்கிருக்கின்றது, அவங்க இப்ப எப்படி இருக்கிறாங்க? அப்ப மரளியை அழைத்து கேட்கின்ற பொழுது நாராயணுடைய பிள்ளைகள் என்ற காரணத்தினால் படைக்காமல் நான் அப்படியே வைத்திருக்கின்றேன் என்று சொல்ல, அப்பொழுது ஐயா சொல்லுகின்றார், சோழ மன்னன் ஏழு பேரில் இரண்டு பிள்ளைகளை கொண்டு இந்த வம்சங்கள் வளருவதை தடுத்து வைத்தான். பாவி நீயுமா இப்படி படையாமல் கெடுத்திருக்கின்றாய் என்று சொல்லி மீதம் இருக்கக்கூடிய ஐந்து சான்றோர் குலங்களில் எல்லாம் திடீர் திடீரென்று இந்த உயிர்களை படைத்து அனுப்பும் என்று பிறவியை அங்கு பிறவி செய்ய சொல்லிவிட்டு அடுத்தது ஐயா சொல்லுகின்றார், தருமிகம் வருகின்ற பொழுது நான் என்ன செய்வேன், இரண்டு பிள்ளைகளை உங்க கையில எடுத்து ஏழு பேராக தருவேன், அதுவரைக்கும் நீங்கள் இந்த பூலோகத்திலே வாழ்ந்திருங்கள் என்று சொல்ல, அப்பதான் இந்த அம்மைமார்கள் சொல்றாங்க, எந்த பிள்ளைகள் இந்த பூலோகத்துல எங்கள் மூலமாக பிறந்தார்களோ அவங்களுக்கு நாங்க எப்படி போய் பிறக்கிறோம், பிள்ளைகளாக போய் பிறக்கின்றோம். நமக்கு அம்மைமார்கள் நம்மை பெற்ற இந்த உலகத்தில் நமக்கெல்லாம் காரணமாக இருந்த அந்த ஏழு அம்மைமார்களும் என்ன கேட்கிறாங்க, பெற்ற பிள்ளைகளின் வயிற்றில் நாங்க சந்ததிகளாக வந்து பிறக்கின்றோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப அம்மைமார்களுக்கு எல்லாரும் பிள்ளைகள் தான். ஆனா நம்ம அப்படி இருக்கிறோமா? நம்ம குடும்பம், நம்ம பிள்ளைகள், நம்ம வாழ்க்கை, யாரு எப்படி போனா நமக்கு என்ன, அப்படிதானே? அதே நிலையில் ஐயாவுடைய இடத்துக்கு வந்து ஒற்றுமையா இருக்கிறோமா? ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஒன்னா நிக்கிறோமா? நம்ம அவங்க கோயில் அவங்க பார்த்துக்கிடுவாங்க, நம்ம வந்து சாமியை கும்பிட்டோமா நம்ம பாட்டுல போனோமான்னு இருக்கணும். இதற்காக இந்த நிலைகளை நமக்கு ஐயா சொல்லி தரவில்லை. நம்முடைய அம்மைமார்கள் எல்லோரையும் ஒரே பிள்ளைகளாக நினைச்சாங்க. அதனால நம்மளும் என்ன செய்யணுமா, அந்த எண்ணம் நமக்குள்ளாகவும் வர வேண்டும். ஒற்றுமை. பக்கத்துல வேலை நடக்கும், வீடு புதுசா ஆரம்பிப்பாங்க, காலையில இருந்து சாயந்தரம் வர பக்கத்துல இருந்த வீட்டுக்காரங்க என்ன செய்ய மாட்டாங்க, இன்னொரு இடத்துக்கு போக மாட்டாங்க. ஏன் அப்படின்னா முன்னாடி கல் இங்க வர உண்டு, மாத்தி போட்டுடக்கூடாது அப்படின்னு நம்ம என்ன செய்வோம், கல்லுக்கு சண்டை போடுவோம். அப்படிப்பட்ட நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த அம்மைமார்கள் சொன்னாங்க, பூலோகத்தில் நாங்கள் பெண்களாக பிறந்தால் பெண்களுக்கென்று இந்த உலகத்துல என்னது ஒரு நிலைகள் ஏற்படும். திருமண ஆசை, அந்த திருமணத்திற்கான நாள், எல்லா ஆசைகளும் ஏற்படுவது போல எங்களுக்கு அந்த ஆசை என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. மாதவிடை மாமணங்கள் மலந்துறக்கம் இல்லாமல், சீதமாய் மனுவோடு உறவாடி சேராமல், எங்களை நீர் வந்து தொட்டெடுத்து நன்மை தருகின்ற வரைக்கும் நாங்க என்றைக்கும் எப்படி இருக்கணும், சிறு பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்று அம்மைமார்கள் ஐயாவிடத்தில் கேட்ட காரணத்தினால் ஐயா சொல்லுகின்றார், வைகுண்டமாக இந்த உலகத்தில் நான் வந்து அவதரிக்கக்கூடிய அந்த நேரத்தில் உங்களை எடுத்து என்னோடு நான் என்ன செய்வேன், ஐக்கியப்படுத்தி இகனை திருக்கல்யாணத்தின் மூலமாக ஐக்கியப்படுத்தி மீதமுள்ள பிள்ளைகளை எல்லாம் ஒன்று போல எடுத்து கலியை அழித்து தருமயுகத்தில் உங்களை எல்லாம் ஒன்றாக நான் தோற்றுவிப்பேன் என்று ஐயா சொல்லி அப்படியே இந்த நிலையையும் எம்பெருமான் சொல்லுகின்றார். அதாவது இத்தருணம் நீங்கள் கேட்கக்கூடிய அந்த நாள் முதலாக வடமேற்கும் மேற்கும் வடக்கும் கால் நீட்டாதுங்கோ என்று சொல்லி அந்த ஏழு அம்மைமார்களையும் நம்மை இந்த உலகத்தில் படைப்பதற்கு காரணமாக இருந்த தாய்மார்களை இந்த சான்றோர் வழியிலே சிறு பிள்ளைகளாக ஐயா என்ன செய்றாங்க, படைத்து அனுப்புகின்றார். அதற்கு பிறகு எல்லோரும் இருக்கின்ற பொழுது அன்னை பத்திரமா காளியானவள் ஓடோடி அந்த சபைக்கு வருகின்றார். வந்து என்ன சொல்றாங்க, இரண்டு பிள்ளைகளை சோழ மன்னன் கொன்று விட்டான், அந்த ஊர் வறுமையாகி போய்விட வேண்டும், அந்த சோழனுடைய வம்சங்கள் எல்லாம் அழிந்து விட வேண்டும் என்று சாபமிட்டு பெற்ற அந்த இறந்த பிள்ளைகளின் செய்தியை சொல்வதற்காக புண்ணியரே நான் இன்றைக்கு வந்திருக்கின்றேன் என்று நாராயணனிடத்தில் அன்னை வந்து சொல்றாங்க. அப்போ ஐயா சபையில எல்லாரும் இருக்கிறாங்க, ஈஸ்வரர் இருக்கிறாரு, தேவர்கள் எல்லாரும் இருக்கிறாங்க. சத்தமா கேட்கின்றார், கேட்கலையோ எந்தன் கிருபை சிவனாரே, ஏற்கலையோ இந்த ஏந்திழையால் சொல்வதுதான். கொடுக்கும்போது என்ன சொல்லி கொடுத்தாரு, பிள்ளைகளை நான் எப்படி தருகின்றேனோ அதுபோல எந்த உயிர் சேதமும் வராமல் நீ என்ன செய்யணும், என்னிடத்தில் திருப்பி தர வேண்டும் என்று சொல்லி கொடுத்தாங்க. ஆனா அன்னை எப்படி வாங்கிட்டு போனாங்க, என்ன எதிர்ப்பதற்கு, என் பிள்ளைகளை எதிர்ப்பதற்குங்க யாராவது உண்டுமா என்று என்ன செஞ்சாங்க, எதிர்த்து பேசி வாங்கிட்டு போனாங்க. ஆனா இப்ப நிலை என்ன, நம்ம எல்லாம் யாரு, நாராயணனுடைய பிள்ளைகள், அன்னை தெய்வ மாதர்கள் வளர்த்த பெற்ற பிள்ளைகள், காளி வளர்த்த கண்மணிகள் இருந்த போதிலும் சோழ டக்கு.